Sri Kuberan T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் sevvai peyarchi palangal அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஏழு நாட்கள். பொதுவாக ஒன்றரை மாதம் தான் அந்த செவ்வாய் பகவான் இருப்பார், கொஞ்சம் கூட இருக்கார் இந்த தடவை. இந்த செவ்வாய் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசி செல்லக்கூடிய மிதுன sevvai peyarchi palangal என்று சொல்லப்படுவதாகும். அதனுடைய பயிற்சி பலன்களை முதலில் பொது பலன் சொல்லிவிட்டு அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதன் வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மாந்தன் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். sevvai peyarchi palangal போது பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கு சனி கிரகத்தை போலவும் குரு பகவானுடைய அந்த கிரகத்தின் பார்வை போல மூன்று பார்வைகள் அதற்கு உண்டு. செவ்வாய் தான் இருக்கும் இடத்திலிருந்து நான்காம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பார்ப்பார். மூன்று பார்வைகள் உண்டு. அந்த வகையிலே இந்த மிதுன செவ்வாயில இருந்து கன்னி ராசியையும் தனுசு ராசியையும் மகர ராசியையும் பார்க்க இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது பொது பலன்கள் சொல்லக்கூடிய வகையிலே பார்க்கும் பொழுது செவ்வாய் இது நாள் வரை குருவுடன் இருந்து குருமங்கள யோகம் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். இப்பொழுது அந்த குருவை விட்டு விலகி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுனத்திற்கு புதன், புதனுக்கும் செவ்வாயும் பகை ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அந்த மிதுன ராசியிலிருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வையிலும் பலன்களும் அவர் பயிற்சி ஆகும்போது உள்ள கிரக நிலைகள் வைத்துமே இந்த பொது பலன்கள் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு பகவான், மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான், கடகராசியிலே புத பகவான், சிம்ம ராசியிலே சூரிய பகவான், கன்னி ராசியிலே கேது பகவானும் சுக்கிர பகவானும், அடுத்ததாக கும்பராசியிலே சனி பகவானும் மீன ராசியிலே ராகு பகவானும் வீற்றிருக்கிறார்கள். இந்த வகையிலே இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்களை வைத்து பொது பலனை சொல்லப்போகிறேன். இதனால் வரைக்கும் இருந்த யோகங்கள் சற்றே விலகி இருக்கிறது. இருந்தாலும் மிதுன ராசியிலே செவ்வாய் பெயர்ச்சி ஆவதால் அந்த செவ்வாயுடைய தன்மையான போர்க்குணம், பிரச்சனைகள், அடுத்தவர் மேல் வைத்துள்ள விமர்சனங்கள் இதெல்லாமே கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா புதன் பகவான் எல்லோரும் ஒத்து போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறது. அந்த வீட்டிலே வந்து அமரும் பொழுது எப்பொழுதுமே ஒவ்வொரு வீட்டில் அமரும் போது அந்த வீட்டுடைய அதிபதியுடைய குணங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அந்த வகையிலே பார்க்கும்போது புதனுடைய தன்மை விளங்க இருக்கிறது. அப்பொழுது இதனால் வர இந்த போராட்டங்கள், ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்து கொள்வது எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கல்வியில் வளர்ச்சி உண்டாகும். படித்த பண்டிதர்கள், உண்மையான பண்டிதர்கள், உண்மையான கல்வியிலே வளர்ச்சி அடைந்தவர்கள், சாஸ்திரம் தெரிந்தவர்கள், இவர்கள் எல்லாரும் இப்பொழுது வெளியே வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து நல்வழி காட்டி அவர்களை கடைத்தேற்றப் போகிறார்கள். அதுவும் இல்லாமல் கடகராசியில் இருக்கிற புதன் பகவான் சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறனால நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பார். தாயில் வழி உறவுகளை பலப்படுத்துவார். புதன் என்றாலே உறவுகளுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது விட்டுப்போன உறவுகள் வந்து சேரும் காலகட்டமாக இது அமையப் போகிறது. மாமன் மைத்துனர் வகை, தாய் வழி உறவு, அக்காள் தங்கை உறவு, இதெல்லாமே மேம்பட போகிறது. பொதுவாக உறவினர்களும் நட்பர் நண்பர்களும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள், எல்லோருக்கும் உதவி புரிவார்கள். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக சிம்மராசியிலே சூரியன் தன்னுடைய வீட்டிலேயே இருக்கிறபடியால் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்படும், அரசாங்கத்தின் ஆதரவு பெருகும், அவர்களுடைய சலுகைகள் மக்களுக்கு போய் சேரும் சேருகிறதா இல்லையா என்று பார்ப்பார்கள். மிகுந்த விழிப்புணர்வுடன் இருப்பார்கள். அது இல்லாமல் மக்கள் மனதிலே நல்ல ஒரு தன்னம்பிக்கை வெளிவரும், துணிச்சல், தைரியம் இதெல்லாம் மேலோங்கி அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அடுத்ததாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய சுக்கிரன் சேர்ந்திருக்கிறனால் கேது ஞான வாழ்வு, சுக்கிரன் இன்ப வாழ்வு. அப்பொழுது இரண்டுமே மாறி மாறி இருக்கப் போகிறது. பெரும்பாலும் சுக்கிரன் அந்த வீட்டிலே நீசமாகிறார். கன்னிராசியிலே சுக்கிரன் நீசமாகிறார், தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறார். அப்பொழுது எல்லா கிரகத்தை விட கேதுக்குத்தான் அதிகமாக சக்தி உள்ளது. மற்ற எட்டு கிரகங்களை விட கேதுக்குத்தான் அதிக சக்தி உள்ளது. அப்பொழுது சுக்கிரனுடைய பல குணத்தையும் எடுத்து அவர் கொடுக்கப் போகிறார். அப்போ கேது பகவான் கன்னிராசியில் இருக்கிற நாள் சுக்கிரனுடைய பலத்தை எடுத்து கொடுப்பதால் ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகவாதிகள் இந்த காலகட்டங்களிலே பெண்கள் நிறைய இந்த ஆன்மீக துறையிலே நுழைந்து வெற்றி பெறுவார்கள். அவர்கள் ஜோதிடராக இருக்கலாம், அருள்வாக்கு கூறுபவர்களாக இருக்கலாம், ஆராய்ச்சி புரிபவர்களாக இருக்கலாம், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், தியான மார்க்கமாக பயிற்சி கொடுப்பவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட வகையிலே பெண்கள் கை ஓங்கி இருக்க போகிறது. பெண்கள் அதிகமாக இந்த துறைக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க இருக்கிறார்கள். இது இல்லாமல் ஆன்மீக முன்னேற்ற முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள், திருமண காரியங்கள், சுபகாரிய முயற்சி இதெல்லாமே நடக்கும். இதெல்லாம் நடந்து நல்ல ஒரு மக்களுக்கு வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்ததாக கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் அவர் வக்கரம் பெற்றிருப்பதனால் எந்த பிரச்சனையும் வரப்பதற்கு வாய்ப்பில்லை. நீதி நேர்மை நிலைநாட்டப்படும், நீதித்துறை மேலோங்கும். அது இல்லாமல் விவசாயம் வளர்ச்சி அடையும், மழை நிறைய பெய்யும், மழை வெள்ளம் காணும். இது இல்லாமல் பூமியிலே வெடிப்புகள், நிலச்சரிவுகள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. அதுவும் வந்து அடங்கக்கூடிய அமைப்பாக இருக்கப் போகிறது. இதில்லாமல் ராகு பகவான் மீனராசியில் இருப்பதால் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கப் போகிறது. எல்லோருக்கும் குரு கடாட்சம் ஏற்படும். குருவை வணங்க வேண்டும். ஜீவசமாதி தரிசனம், மகான்கள் தரிசனம் கை கொடுக்கும். நல்ல ஒரு விஷயங்களை நடத்தி கொடுக்கும். கடைசியாக ரிஷபராசியிலே குருவும் சந்திரனும் இருக்கிறார்கள். குரு மங்களயோகம் போய்விட்டாலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் போது சந்திரன் குருவுடன் இருந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் ஒரு யோகம் போனால் இன்னொரு யோகம் வருகிறது. அதனால் குரு சந்திர யோகம் எல்லோருடைய வாழ்விலுமே ஒளி வீசக்கூடிய அமைப்பாக இருக்கும். நல்ல ஒரு புகழ், பதவி, செல்வம், அந்தஸ்து எல்லாமே தேடி வரும் மக்களுக்கு. இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இனி வரும் பன்னிரெண்டு ராசிகளுடன் பலனை போய் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய உபாசன வேதனா மகாவாராகின வணிகர். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகே சண்டகஸ்தாயமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ண கடைக்கு சொல்லி வாழ்த்தி மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயுடைய பார்வை பலன் பார்க்கும்பொழுது ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம் இந்த மூன்று இடங்களையும் பார்வையிடுகிறார். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்பட்டு துணிச்சலாக காரியத்தை சாதிப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் முயற்சி எடுத்து வெற்றி பெறுவீர்கள். சாதனை மேல் சாதனை புரிவீர்கள். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ உங்களுக்கு நடக்கப் போகுது. கடன் பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அது கடன் அடையக்கூடிய வழி கண்டிப்பாக பிறக்கும். அது இல்லாமல் கடன் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாகவோ வங்கிகள் மூலமாகவோ கண்டிப்பாக கடன் கிடைக்கும். அதை வைத்து கடன்களை அடைக்கலாம். உங்களுடைய முக்கிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இது ஒரு வகை. அடுத்ததாக பார்க்கும் பொழுது உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால் உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்திற்கு ஏற்றதாக இருக்க போகிறது. நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டியிருந்தாலும் வேண்டியிருந்தாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதுக்கு உண்டான பிரார்த்தனை நிறைவேற்றலாம்.
இது இல்லாமல் முருகர் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. அதனால் மலை மேல் உள்ள முருகன் கோயில் சென்று அங்கு தங்கி ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாக இருக்கணும். அதுதான் முக்கியமாக சொல்லப்படுது கோயிலில். இருபத்தி நாலு நிமிஷம் சொல்லப்படுது ஒரு நாளைக்கு. அதனால் முப்பது நிமிஷம், ஒரு அரை மணி நேரன்றது போதுமானதாக சொல்லு. அந்த கோயிலில் இருந்து முருகப்பெருமானை தரிசித்து ஆறு விளக்குகள் போட்டு முருகருக்கு வழிபட்டு வசதி இருந்தாக்கா பாலாபிஷேகம் செய்யலாம், அர்ச்சனை அபிஷேகம் செய்யலாம், வஸ்திரங்கள் வாங்கி கொடுக்கலாம், இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அந்த முருகர் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு எண்ணி எண்ணங்கள் ஈடேறும், நினைத்த பொருட்கள் வீடு வந்து சேரும், ஒரு பெரிய மனிதரோட தொடர்பு கிடைக்கும், அவர் மூலிமா உதவிகள் வந்த வண்ணமாக தொடர்ந்து இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு உத்தியோகத்திலே நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் அதிகப்படியான வேலை வாய்ப்பும் கிடைக்கும். நீண்ட நேரம் பணி செய்து அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானங்களும் கிடைக்கக்கூடும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு அபரிதமான வளர்ச்சி உண்டாகும், தொழில் மேன்மை உண்டாகும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மக்கள் மத்தியிலே பிரசித்தி பெற்று விளங்கும். அதே போன்றுதான் வியாபாரத்துறையிலும் நீங்கள் வாடிக்கையாளர்களை நிறைய வந்து உங்களிடம் வந்து வியாபாரம் செய்வார்கள். அதன் மூலமாக வளர்ச்சி அடைவீர்கள். இது மாதிரிலாம் நடக்க போகுது. வருமானங்கள் கண்டிப்பாக உயரும். இதெல்லாமே மேஷராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரப்போகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் போது நீங்கள் செய்யக்கூடியது என்னவென்றால் யோசித்து நிதானமாக செயல்படுவதுதான் ஒரு சூட்சமான முறையாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு பார்த்தீர்களானால் அந்த இறை வழிபாடு என்றது முருகருடைய வழிபாடு செய்து வரலாம். அது இல்லாமல் சிவ வழிபாடும் உங்களுக்கு உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. சிவ கடாட்சம் பெற்று உங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்க. அதனால் அந்த சிவபெருமானை தரிசித்து வணங்கி வரலாம். சிவனும் சக்தியும் சேர்ந்த அம்சமாக உள்ள கோயில்கள் சென்று வழிபட்டு வர வேண்டும். ஏன்னா ரெண்டு பேர் சொல்லப்படுவாங்க. மிதுனராசின்ற போது ரெண்டு தெய்வங்கள். அப்போது சிவனும் சக்தி சேர்ந்த அர்த்தநாரீஸ்வரர் கூட வணங்கிட்டு வரலாம் நீங்கள். அது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி வணங்கிட்டு வரலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். மனைவியின் கை ஓங்கி இருக்கும். மனைவி மூலியமாக பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்ந்துவிடும். மனைவியின் வழியிலே நல்ல லாபங்கள் கிடைக்கப் போகிறது. இதெல்லாமே நடக்கப் போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் என்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆடை தானங்கள், பொதுவாக ஆடை தானம் பட்டால் ஆயுள் வளரும்னு சொல்லப்படுது. ஆடைகள் ஆடைகள் இல்லாத ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் ஆடை வாங்கி கொடுக்கலாம், உணவு நீர் கொடுக்கலாம், இது மாதிரி கொடுத்து வரலாம். ரெண்டுமே சேர்த்தே கொடுக்கலாம். இது மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் இரட்டை குழந்தைகள், ட்வின்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் அதில் பிறந்தவங்க ஏழ்மையான ஒரு நிலைமையில் உள்ளவங்களாக இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் நிறைய தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு ஏற்ற பிடித்தமான அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை செய்து வரலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த sevvai peyarchi பலன்கள் மிகுந்த நற்பலனாக தான் நடக்க போகுது. இதெல்லாம் பண்ணி அந்த முருகப்பெருமானையும் வணங்கி சிவசக்தியும் வணங்கி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.